வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். கார்டனியா கம்பெனியும் ஜிசிசி கம்பெனியோட ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். இது ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. இதில் நீங்கள் டைரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Gardenia company Q C inspector, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் டைல் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டைல் ஸ்பெஷலிஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting painting specialist, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். பெயிண்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் ஹெச்எஸ் ஆஃபீஸரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி கோர்ஸான நெபோஸ், ஓசா போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் ஜம்ஃபார்ம் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஜம்ப் ஃபார்மில் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜம்ப் ஃபார்ம் மிஷினும் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கார்டனியா கம்பெனியில் ஸ்டோர் கீப்பரு, எம்இபி டிபார்ட்மெண்ட்டில், ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எம்இபி ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் ஸ்டோர் கீப்பரு, கார்டனியா கம்பெனியில் senior store keeper, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸு எம்இபி ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆரோட மெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் ட்ரா டிராப்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years document டிராப்மேனாக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் பிபிஎஸ் கோஆர்டினேட்ரு, ஜாப் லொக்கேஷன் துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸு பிபிஎஸ்னும் கோ கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் Procurement engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரீபார் கட் அண்ட் பெண்ட்லேயும் ரீபார் ஃபேப்ரிகேட்டர்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Assistant developer posting C A accountant, job location துபாயில். பிஎஸ்சி அக்கௌண்டனும் சிஏ கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஹெச்ஆர் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Same company senior accountant job location துபாயில். சிஓ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். அக்கௌண்டன்ட்கான கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணிடணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அக்கௌண்டன்ட்கான ஜாபு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். சிஎஸ்சி முடிச்சிருக்கணும், காமர்ஸ் முடிச்சிருக்கணும். Three to five years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான அக்கௌண்டன்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிசிசி கம்பெனி ப்ராஜெக்ட் மேனேஜரு ஜாயிண்டிங்காக பார்க்கணும். ப்ரோ ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான project engineer, project manager try பண்ணி பாருங்கள். G C C company construction manager job location ஷார்ஜாவில். BE சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். G C C company construction manager job location. G C C company site engineer ஜாயினிங்காக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன்னு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். ஜிசிசி கம்பெனி சைட் இன்ஜினியரு ஜாயினிங்காக ஒர்க் பண்ண X G C C company project engineer job location ஷார்ஜாவில். BE சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். லக்ஸுரி வில்லா ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். ஜிசிசி கம்பெனி ப்ராஜெக்ட். இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா ஐம்பது ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எழுபத்தைந்து ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸ்க்கு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு பைசா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.